எல்லாருக்கும் வணக்கங்க. இந்த பதிவில் கசப்பே இல்லாத ஒரு பாகற்காயை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ நீங்கள் பின்னாடி பார்த்துட்டு இருக்கீங்க பார்த்தீங்களா, இதுதான் அந்த பாகல். இது பேர் பழுப்பாகல்னு சொல்லுவாங்க, இங்கிலீஷில் ஸ்பைன் கார்டுன்னு சொல்லுவாங்க. பாகற்காயோடைய குணாதிசயம் எல்லாமே இதில் இருக்குது. ஆனால் கசப்பே கிடையாது. கேன்சருக்கும் மருந்தாகுது, சுகருக்கும் மருந்தாகுது. ஆனால் இதில் ஒரு பெரிய சவால் என்னென்னா, இதை வளர்க்குறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். இப்போ நீங்கள் பார்க்குறீங்க பார்த்தீங்களா, இது வந்து என்னுடைய 2 வருஷ உழைப்பு. இப்போ தான் வந்துட்டு எனக்கு காய்ச்சி தொங்கியிருக்கு. போன வருஷமே போட்டேன், ஆனால் காய்ச்சிது கொஞ்சமாக தான் காய்ச்சிது. அதுக்கப்புறமா இந்த வருஷம் எனக்கு தாறுமாறாக காய்ச்சிருக்கு. தாறுமாறுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதுதான் இது. அந்த அளவுக்கு காய்ச்சி தொங்கிட்டு இருக்கு பாருங்க. சரி, இந்த பழுப்பாகல் இதை எப்படி வளர்க்கலாம், என்னென்ன பராமரிக்கலாம், பூச்சி கண்ட்ரோல், அப்புறம் நோய் கண்ட்ரோல், இது எல்லாத்தையுமே விரிவாக நம்ம பார்த்துடலாமா? இந்த பழுப்பாகல் ஏன் ஸ்பெஷல்? இது வந்து ஒரு கிலோ பார்த்தீங்கன்னாக்கா 100 ரூபாயிலேருந்து 120 ரூபா வரும். நம்ம தமிழகத்தில் அதிகம் இல்லை. வேதாரண்யம் மாவட்டத்தில் வந்து இதை வந்து விளைவிக்கிறாங்க. ஆனால் மகாராஷ்டிரா, ஆந்திரா இருக்குது பார்த்தீங்களா, அங்கே வந்து அதிகமாக இருக்குது. இது வந்துட்டு காடுகளில் விளையக்கூடியது. ஆனால் நம்ம மாடியில் மொத மொத வைக்கிறது நானாக தான் இருப்பேன்னு நினைக்கிறேன். வேறு யாராவது வளர்த்துருந்தீங்கன்னாக்கா கமெண்ட் பண்ணுங்கள். என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா, காடுகளில் வளர்க்குறதுனால இது கொஞ்சம் வளர்க்குறது சவாலான விஷயம். இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா, இது வந்துட்டு கிழங்குகள் மூலயமாவும் வளர்க்கலாம், விதைகள் மூலயமாவும் வளர்க்கலாம். கிழங்குகளில் ஆண் கிழங்கு, பெண் கிழங்கு அப்படின்னு சொல்லிட்டு 2 இருக்குங்க. பொதுவாக நம்ம கொடி காய்கறிகளில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரே கொடியில் ஆண் பூ, பெண் பூ எல்லாமே வந்துடும். ஆனால் இதில் அப்படி கிடையாது. ஆண் கிழங்குல ஆண் பூ மட்டும்தான் வரும், பெண் கிழங்குல பெண் பூ மட்டும்தான் வரும். அப்போது ஒரே கிழங்கு மட்டும் இருந்ததுனாக்கா, ஆண் செடி மட்டும் இருந்ததுன்னா ஆண் பூ மட்டும்தான் பூக்கும், பெண் செடி இருந்ததுன்னா பெண் பூ மட்டும்தான் பூக்கும். ஆண் செடி இல்லை அப்படின்ற பட்சத்தில் மகரந்த சேர்க்கை இல்லாமல் பிஞ்சுகள் எல்லாமே வந்துட்டு வெம்பி போயிடும். அதனால தான் இது வந்து சவாலான விஷயம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுவும் இல்லாமல் கிழங்குகள் வந்துட்டு நம்ம மண்ணில் வைக்கும்போது ஃபங்கஸ் வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அப்போ இதில் வந்து ட்ரைகோட்ராமா விரிடி, சூடோமோனோஸ் இதெல்லாம் கலந்து நல்லா ப்ரிப்பேர் பண்ணி தான் நம்ம வைக்கணும். விதைகள் மூலயமாவும் வளர்க்கலாம். விதைகள் மூலயமா நம்ம வளர்க்கும் போது என்னன்னாக்கா, அதில் எது ஆண் செடி எது பெண் செடின்றது வளர்ந்து அதுக்கப்புறம் காய் காய்க்கும் போது தான் நமக்கு தெரியும். அதனால் நல்லா வளர்ப்போம், ஒரே நேரத்தில் எல்லாமே ஆண் செடியாக போயிடும், இல்லைன்னா பெண் செடியாக போயிடும். அப்போ வந்து ரொம்ப கஷ்டமாயிடும். அதனால தான் கிழங்குகளை வந்துட்டு நம்ம தனித்தனியாக பிரித்து விற்கிறாங்க. இதோடைய ரேட்லாம் பார்த்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட ஆண் கிழங்கு 1, பெண் கிழங்கு 2. இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 700 ரூபாயிலேருந்து 800 ரூபாய் வரைக்கும் விற்கிறாங்க. அதாவது நல்ல பெரிய கிழங்கா. இது வந்துட்டு ஆந்திரா, மகாராஷ்டிராவில் கிடைக்குது. வேதாரண்யம் பக்கத்தில் நான் தேடி பார்த்தேன், ஒன்றும் எனக்கு கிடைக்கல. ஆனால் இந்த செடி பார்த்தீங்கன்னாக்கா எனக்கு நண்பர் மூலயமா தான் விதைகள் மூலமாக உற்பத்தி பண்ணி எனக்கு வந்து அனுப்பியிருந்தார். நான் கோயம்பேடு போயிட்டு தான் அங்கே பஸ்ஸில் அனுப்பிச்சிட்டாரு. அதை போய் வாங்கிட்டு வந்து நடவு பண்ணேன். கூடவே போன வருஷம் வச்சுருந்த விதைகளையும் நான் போட்டேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஆரம்பத்தில் இதில் நிறைய பெண் பூக்கள் வரணும்னு வேண்டிக்கிட்டேன். பெண் அதாவது பெண் செடியாக இருக்கணும்னு சொல்லிட்டு. ஆனால் என்ன ஆச்சுனாக்கா எல்லாமே பெண் செடியாக போயிடுச்சு, ஆண் செடியே இல்லை. அதுக்கப்புறமா ஒரு ரெண்டே ரெண்டு செடி மட்டும் ஆண் செடி வந்தது. அதுக்கு முன்னாடி காய்ச்ச காய்கள் எல்லாமே வந்து வெம்பி போச்சு. ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டேன். அதுக்கப்புறம் ஆண் செடி வந்ததுக்கப்புறம் அதுக்கப்புறம் தான் எனக்கு இந்த அளவுக்கு வந்துட்டு அறுவடை கிடைச்சிது. அதனால் இதில் வந்துட்டு ஆண் கிழங்கு பெண் கிழங்கு இது ரெண்டுத்தையுமே நம்ம எடுத்துக்கணும். சரி, இதோடைய மண்கலவை, இதோடைய வளர்ப்பு முறை, இதில் பூச்சிகள் என்னென்ன, இது எல்லாத்தையுமே பார்த்துடலாம். இது வந்து கிழங்கு அப்படின்றதுனால நம்ம ஆடிப்பட்டம் வருது பார்த்தீங்களா, அந்த டைமில் தான் போடணும். ஏன் அப்படின்னா முதல்ல தண்ணீர் வந்து தேங்கக்கூடாது. இதுக்கு தண்ணீர் தேங்கிச்சுனாக்கா அழுகிடும், ஃபங்கஸ் வந்துடும். முக்கியமானது அதுதான். மண்கலவை நம்ம ரெடி பண்ணும்போது தண்ணீர் தேங்காத அளவுக்கு போல போலன்னு இருக்கிற மாதிரி ரெடி பண்ணுறது நல்லது. இப்போது ஒரு க்ரோ பேக் வச்சுக்கினீங்கனாக்கா ஒரு 18x18 அல்லது 15x15 இது வந்து கரெக்டாக இருக்கும். அதில் ஒரு ஆண் கிழங்கு ஒரு பெண் கிழங்கு, இந்த ரெண்டு கிழங்குமே நம்ம வச்சிடலாம். வச்சுட்டிங்கனாக்கா அது வந்து வளர்ந்து நமக்கு வந்துட்டு ஈல்டு வந்து கொடுக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா முக்கியமாக மண்கலவையில் இதில் வந்துட்டு ட்ரைகோட்ரோமா வெடி, சூடோமோனஸ் இது கண்டிப்பாக சேர்க்கணுங்க. ஏன் அப்படின்னா ஃபங்கஸ் வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இதுவே விதைகள் மூலமும் நம்ம வளர்க்கலாம். அதில் நம்ம வளர்ந்ததுக்கப்புறம் தான் தெரியும், நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன். அடுத்தது இதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா பூச்சி தாக்குதல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம அஸ்வினி பூச்சிகள் நிறைய வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்னொன்று பூசணி வண்டுன்னு ஒன்று ரெட்டும் பிளாக்கும் கலந்துருக்கும். ரொம்ப ரொம்ப டேஞ்சரஸானது. அது எல்லா இலையுமே அப்படியே கடிச்சு சாப்பிடும் அந்த பூசணி வண்டு. இந்த பூசணி வண்டுக்கு பெஸ்ட்டு மெத்தட் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வேப்பம் கொட்டை கரைசல் தான். அது அடித்தாதான் இது வந்து கட்டுப்படும். மற்றதுக்கு எதுக்குமே இது வந்து கட்டுப்படாது. அஸ்வினி பூச்சி ஆஸ் யூஷுவல் நம்ம எரிச்சல் தரக்கூடிய பூச்சிக்கு, அதாவது பூச்சி மருந்தை வந்து நம்ம தெளிக்கலாம். மற்றபடி இன்னொரு பிரச்சனை ஒன்று வரும். இதில் வந்து புழுக்கள் வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஆஸ் யூஷுவல் எல்லா கொடியிலும் வரக்கூடியதான் பச்சை புழுக்கள். அதை வந்துட்டு நம்ம ஆஸ் யூஷுவல் நம்ம பூச்சி மருந்து தெளித்து வந்து கட்டுப்படுத்திடலாம். அடுத்தது நோயின்னு பார்த்தீங்கன்னாக்கா இதில் வைரஸ் நோய் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது நம்ம பாகற்காயில் என்னென்னலாம் வருமோ அது எல்லாமே இதில் வரும். இந்த வைரஸ் நோய்க்கு மஞ்சள் கரைசல் ஆரம்பத்திலேருந்து நம்ம தெளிக்கணும். மீனமிலம் அல்லது தேமூர் கரைசல் இந்த மாதிரி நம்ம தெளிச்சுட்டு வந்தோம் அப்படின்னாக்கா இந்த வைரஸ் நோய் இது எல்லாத்தையுமே வந்து கட்டுப்படுத்திடலாம். அப்புறம் பூ பூக்கிற டைமில் நம்ம ராக் பாஸ்பேட் வந்துட்டு இதுக்கு வந்து கொடுக்கலாம். அதாவது வேர் பகுதியில் போட்டு விட்டோம் அப்படின்னாக்கா ஆஸ் யூஷுவல் நமக்கு வந்துட்டு நிறைய ஈல்டு வந்து இது நமக்கு வந்து கொடுத்துக்கிட்டே இருக்கும். இன்னொரு விஷயமும் இருக்குது. அதாவது பெண் பூ மட்டும்தான் வருது, ஆண் செடி இல்லை அப்படின்ற பட்சத்தில் கவலைப்படாதீங்க. பாகற்காய் இருந்தது அப்படின்னாக்கா அந்த கொடியில் ஆண் பூ இருக்கு பார்த்தீங்களா, அதை எடுத்துகிட்டு வந்து மகரந்த சேர்க்கை பண்ணாலும் வரும் அப்படின்னு நான் வர வச்சிருக்கேன், வந்திருக்கு. அதனால அப்படி கூட பண்ணலாம். இது வந்து நம்ம அறுவடை பண்ணும்போது மேக்சிமம் வந்துட்டு கொஞ்சம் பிஞ்சாக இருக்கும்போதே அறுவடை பண்ணால் தான் நல்லாயிருக்கும். இல்லைன்னா கொஞ்சம் சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் இதுவாக இருக்கும். இது என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னாக்கா கசப்பு இருக்காது. பாகற்காயோட குணாதிசயம், அதாவது சுகருக்கு, கேன்சருக்கு எல்லாத்துக்குமே மருந்தாகுது. இன்னொரு விஷயம், முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா இதை நம்ம நான்வெஜ் இருக்கு பார்த்தீங்களா, கறி குழம்பு, அதில் போட்டு சாப்பிட்லாம். அதே போல் ஒரு கறி எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குமோ அதை விட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நான்வெஜ் சாப்பிடவே முடியல அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் இருக்காங்க பார்த்தீங்களா. நான்வெஜ்ஜோட டேஸ்ட் எப்படி இருக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த பழுப்பாகலை நம்ம பொரியல் மாதிரி பண்ணி சாப்பிட்டீங்கன்னாக்கா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா அதை நான் சாப்பிட்டு அனுபவிச்சுட்டு தான் சொல்கிறேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சரி, இது நான் வளர்க்கணும் அப்படின்றவங்க கொஞ்சம் லேட்டு தான் இப்போ. ஆனால் ஆடி பட்டத்தில் போடணும், பரவாயில்ல. இதோடைய விதைகள் கிடைச்சிதுன்னா எடுத்துகிட்டு வந்து போடுங்க. அப்படி இல்லைன்னா இப்பயும் போடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. கிழங்குகள் வந்துட்டு நான் ஆந்திராவில் ஒரு டைம் போன வருஷம் வாங்கினேன். அவர்கிட்ட இருக்குன்னு நினைக்கிறேன். அவருடைய நம்பர் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பார்த்துட்டு வாங்கிக்க. ஆனால் ஒரு ஆண் கிழங்கு 2 பெண் கிழங்கு கிட்டத்தட்ட 700 ரூபாயிலேருந்து 800 ரூபாய் வரைக்கும் வரும். உங்களால் செலவு பண்ண முடியும்னா கண்டிப்பாக வாங்குங்க. இது கிடைக்கிறதுக்கு ரொம்பவே நான் கஷ்டப்பட்டேன். அதனால தான் இதை 2 வருஷ உழைப்புன்னு நான் சொல்கிறேன். இந்த வருஷம் தாறுமாறாக அறுவடை எடுத்துட்டேன். இன்னும் ஒரு சில, அதாவது அடுத்த வருஷத்துக்குள்ளார இந்த பழுப்பாகல் அப்படின்றத வந்துட்டு ஒன்றுமே இல்லாத அளவுக்கு ஆக்கணும். அதுதான் என்னுடைய எய்ம். இதோடைய விதைகளை சேகரித்து கண்டிப்பாக எல்லாருக்குமே பரவலாக்கம் பண்ணி நம்ம தமிழ்நாட்டில் ஃபுல்லாகவே இந்த பழுப்பாகல் வரணும், முக்கியமாக மாடியில் வரணும். அது என்னுடைய எய்மாவே வச்சுருக்கேன். அதனால் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். இதோடைய விதைகள் கண்டிப்பாக நான் வந்து ஷேர் பண்ணுறேன். விதைகள் கூட விற்கிறாங்க. அதுவே எவ்வளோ தெரியுமா சொல்கிறாங்க, ஒரு அரை கிலோவோ ஒரு கிலோவோ தெரில, 300 ரூபாயே ஏதோ அந்த மாதிரி சொல்லியிருந்தாங்க. சரியாது எனக்கு தெரியல. இது விதைகள் மூலமாக வளர்க்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு 5 செடி 6 செடி வளர்த்தா கூட அதில் ஒரு செடி ஆண் செடியாக இருக்கும், மீதி பெண் செடியாக இருந்ததுன்னா கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த பழுப்பாகல்ல நம்ம வந்து அறுவடை பண்ணிடலாம். பெரிய கூடையாக எடுத்துகிட்டு வந்திருக்கேன், அந்த அளவுக்கு வரும்னு நினைக்கிறேன். நம்ம அறுவடையை ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஓகேங்க, இப்போ பழுப்பாகல் அறுவடை பண்ணியாச்சு. கிட்டத்தட்ட 2-2.5 கிலோ வரும்னு நினைக்கிறேன். பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். ஆரம்பத்தில் கொஞ்சமாக அறுவடை பண்ணிவிட்டு இப்போ இந்த வருஷம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 2.5 கிலோ அளவுக்கு எனக்கு கிடைச்சிருக்கு. இதுக்கப்புறம் நமக்கு தாறுமாறாக அறுவடை கிடைக்குன்னு நினைக்கிறேன். பார்ப்போம். ஓகேங்க, இந்த பழுப்பாகலை பற்றி விரிவான தகவல் நான் உங்களுக்கு கொடுத்துருப்பேன்னு நினைக்கிறேன். வேறு ஏதாவது தகவல் தெரியணும் அப்படின்னாக்கா கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். நீங்கள் பழுப்பாகல் வளர்த்துருக்கீங்களா, எப்படி வளர்த்தீங்க, நல்லா அறுவடை எடுத்தீங்களா அப்படின்றதையும் கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். இதோடைய கிழங்குகள் எங்கேயாவது கிடைக்குதா அப்படின்னு யாருக்காவது தெரிஞ்சால் கூட கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். தேவைப்படுறவங்க வந்து வாங்கிக்கலாம். மேக்ஸிமம் ஆடிப்பட்டத்தில் ட்ரை பண்ணுறது பெஸ்ட்டு. ஓகேங்க, இந்த பழுப்பாகலை இப்போ நான் போயிட்டு பொரியல் பண்ணி சாப்பிட போகிறேன். அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த பழுப்பாகல் வந்து இப்போ நம்ம சமைச்சாச்சு. இப்போ சப்பாத்திக்கு தான் வந்துட்டு இது பொரியல் மாதிரி பண்ணியிருக்காங்க, சைடிஷ்ஷு. இப்போ இது எப்படி இருக்கு டேஸ்ட் அப்படின்றத நம்ம பார்த்துடலாம் வாங்க. இப்போ சப்பாத்திக்கு தொட்டுக்கிறதுக்கு சைடிஷ் மாதிரியே செஞ்சுருக்காங்க. இதை வந்து நம்ம சப்பாத்திக்கு தொட்டுக்கிட்டு எப்படி இருக்கு அப்படின்றத சாப்பிட்டு பார்க்கலாம். இப்போ பார்க்கறதுக்கு நல்லா சாஃப்டாகவே இருக்கு. இப்போ இதை எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு சாப்பிட்டு பார்க்கலாம். சூப்பராகவே இருக்கு. இந்த டேஸ்ட் எப்படி இருக்கு அப்படின்னாக்கா, இந்த அசைவம் சாப்பிட்டவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நம்ம ஆட்டுக்கறி போட்டி சாப்பிட்றீங்க பார்த்தீங்களா, அந்த டேஸ்ட் வந்துட்டு இதில் இருக்கு. கிட்டத்தட்ட அதாவது அசைவ உணவு சாப்பிடாதவங்க இதை கண்டிப்பாக வந்து சாப்பிட்டு பாருங்க. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு டேஸ்ட் இருக்கு. துளி கூட கசப்பு இல்லாத ஒரு டேஸ்ட். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க.